அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய ஒழுங்குகளில் பாகம் 41. பிள்ளைகள் விஷயத்தில் பெற்றோரின் பங்கு சம்பந்தமான சில செய்திகளை நம்ம இந்த காணொலியில் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு முன்னால் இஸ்லாமிய ஒழுங்குகள் என்ற இந்த தலைப்பில் 40 பாகங்கள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொன்றும் மிக அடிப்படையான இஸ்லாமிய ஒழுங்குகளில் மிக முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய அவசியமான செய்திகளாக பதிவு செய்திருக்கிறோம். அவைகளையும் தொடர்ந்து பார்த்து வாருங்கள். என்னுடைய இந்த சேனலுக்கு உங்கள் அனைவருடைய ஆதரவையும் தந்துவாங்க. இப்போ நம்ம காணொலிக்குள்ளே செல்வோம். அதாவது பிள்ளைகள் வளர்ப்பு விஷயத்தில் பெற்றோரின் பங்கு என்பது எப்போது முடிவடைகிறது என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த கேள்வியை என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் என்னிடம் கேட்கிறார். தொழுவது உள்பட பல விஷயங்களை செய்வதற்கு தனது மகனுக்கு தொடர்ந்து நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது எனவும் ரொம்ப அழுத்து கொண்டு என்ன ரொம்பவும் வேதனையோட அவர் என்ன எந்த நேரம் பார்த்தாலும் இவனுக்கு பள்ளிக்கு போ, அதை செய், இதை செய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா, எவ்வளோ வயசாகும் எவ்வளோ வளர்ந்தாலும் சொந்த அறிவே வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறதுன்னு சொல்லி ஒரு அவருடைய மனவேதனையை முன்வைக்கிறார். ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாரு, எப்போது நான் அவனுக்கு நினைவூட்டுவதை நிறுத்தப் போகிறேனோ எனக்கு தெரியல என்று புலம்புகிறார். ஒவ்வொரு காரியத்தையும் அவனுக்கு நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது, அதை எப்போ நான் முடிப்பேன்னு எனக்கே தெரியல, அவ்வளவு அலட்சியமாக குழந்தைகள் இருக்கிறார்கள், எடுத்துக்கொள்றதே இல்லை அப்படின்னு ரொம்ப மனக்கவலையோடு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். ஆக குழந்தைகளை வளர்க்க வேண்டியது ஒரு முக்கியமான கடமை. இந்த உலகத்தில் நீங்கள் என்னென்ன நல்லறங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரம் வச்சுருங்க.
குழந்தைங்கிற அந்த பாக்கியம் வந்து குழந்தை செல்வம் என்ற அந்த பாக்கியம் இல்லாமல் எத்தனை நபிமார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. நாம் வாழக்கூடிய இந்த காலத்திலும் நாம் முன்னால் எவ்வளவு தம்பதிகளுக்கு குழந்தை இல்லாமல் ஏங்கி தவித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி நமக்கு ஒரு குழந்தை என்று குழந்தை வேண்டும் என்று ஏங்கக்கூடியவர்கள், அதற்காக பல முயற்சிகளை செய்யக்கூடியவர்கள், அவருக்கு இறைவன் நாட்டப்படி ஒரு குழந்தையை கொடுத்து விட்டால் அந்த குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற சரியான அறிவு அவர்களிடத்தில் இல்லை. அதில் தாயும் தந்தையும் மிக அலட்சியமாக இருக்கிறார்கள். குழந்தை பிறந்த உடனே சிறு குழந்தையாக இருக்கும்போது செல்லம் என்ற அடிப்படையில் அதை செய்யறத கண்டிக்கிறதே இல்லை. இன்னைக்கு பார்க்க கண் கூசுது, எவ்வளவு கவலையா இருக்குங்கிறீங்க இன்றைய இளைஞர்களுடைய குழந்தைகள். இளம் தம்பதிகள் தங்களுடைய பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டு ஷாப்பிங் வராங்க, ரோட்டில் நடக்கிறாங்க, பஸ்ஸில் பயணம் செய்கிறாங்க, விமானத்தில் பயணம் செய்கிறாங்க, வாகனங்கள்லேயோ ரோடுகள்லேயோ ஷாப்பிங் இடங்கள்லேயோ நம்ம ஊரில் நம்ம தெருவில் எங்கே நீங்கள் பார்த்தாலும் சரி, குழந்தைகளுடைய அநியாயம் அக்கிரமங்களும் அழிச்சாட்டியங்களும் தலைவிரித்து ஆடுகிறது. அதை கண்டுக்கிறதே இல்லை தாயும் தகப்பனும். அது என்ன செஞ்சாலும் அதை கண்டுக்கிறது இல்லை. ஊர் வம்பு வளர்த்து விட்டு அடுத்தவன் பிள்ளைய மண்டையை உடைச்சிட்டு கையை காலை உடைச்சு விட்டு வந்தாலும் சரி, தான் பிள்ளைக்காக நின்று அடுத்தவர்கிட்ட ஃபைட் பண்ணுவாங்க. தாங்கள் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், மனைவி மக்களெல்லாம் விட்டு விட்டு ஆண் தன் குடும்பத்துக்காக பல வருடங்கள் வெளிநாடுகளில் உழைச்சி சம்பாதிச்சு அனுப்பக்கூடிய காசை எல்லாம் அந்த குழந்தைக்காக வீண் விரயம் செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். விளையாட்டு சாத பொருட்கள் என்ற இதில், பைக்கு என்ற மாகையில், இன்னும் அவர்களுக்கு உடை என்ற மாகையில் பொருளாதாரத்தை 40 வருஷம் ஒவ்வொருத்தனும் உழைச்சிட்டு ஒன்றும் இல்லாமல் நிற்கிறான். அங்கே குடும்பத்தில் ஒன்றுமே இல்லை. அனுப்பின காசுலாம் இங்கே அளவுக்கு மீறி வீண் விரயம். இப்படி தந்தையுடைய பாசம் இல்லாமல், தந்தையுடைய நேரடி கண்ட்ரோலில் அந்த குழந்தை வளராமல், தாயுடைய பாசத்தில் அதுக்கு முழு சுதந்திரமாக செயல்படுவதற்கு இன்றைக்கு பிள்ளைகள் தயாராகி, ஆணாக இருந்தாலும் சரி நினச்சவங்க கூட ஓடுது, மார்க்கமா மண்ணாங்கட்டியா என்ற அளவுக்கு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு விட்டு, அப்பனா ஆத்தாளா என்று தூக்கி எறிந்து விட்டு பார்க்காமல் தான் விரும்பக்கூடியவனோடு ஓடக்கூடிய நிலை, இஸ்லாத்தை விட்டு வெளியேறி சென்று விடக்கூடிய ஒரு நிலை.
என்னென்ன ஹராமான காரியங்கள் இருக்கோ அனைத்தையும் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தைகள். ஏன்? தாய் பாசமாக வளர்க்குறாங்க, தந்தை இல்லாமல் இருக்குல்ல, அப்படி பாசமாக வளர்க்குறாங்களாம். என்ன பொழுதுனிக்கும் இன்னைக்கு செல்போனை கையில் வச்சுக்கிட்டு குழந்தை என்ன செய்யுது, எங்கே போகுது, என்ன எதையும் பார்க்கறது கிடையாது. ஃபோன் தான் ஒரு சாராக இருக்குது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்குறான், தான் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை கொடுக்குறான், மேலும் தான் நாடியவர்களுக்கு ரெண்டையும் சேர்த்து கொடுக்குறான், ஆணும் பெண்ணுமாக. மேலும் அவன் நாடியவர்களை மலட்டுகளாக ஆக்கிவிடுகிறான், குழந்தையற்றவர்களாக. இப்படி இந்த குழந்தை செல்வம் என்பது மனிதன் நினைத்த மாத்திரத்தில் அவனாக உண்டு பண்ண முடியுமா என்றால் நெவர், இம்பாசிபிள். அது முழுக்க முழுக்க படைக்கிறவன், படைத்தவன் அல்லாவின் கையில் உள்ள அதிகாரம். அவன் யாருக்கு எப்போ எதை விரும்புகிறானோ அப்போது கொடுக்கக்கூடியவன். அப்படி பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் தவித்து பல தவங்கள் செய்து பல படிகள் ஏறி பல பொருளாதாரங்களை செலவழித்து பெற்ற அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு வழிவகைகள் தெரியவில்லை. அதை ஊதாரிகளாகவும் நாதாரிகளாகவும் வளர்த்து அந்த வளர்ப்பின் காரணமாக அந்த குழந்தையை சரியான முறையில் வளர்க்காமல் இருக்கின்ற காரணத்திற்காக அந்த குழந்தையை பெற்ற தாயும் தகப்பனும் நரகத்துக்கு செல்ல இருக்கிறார்கள். இதை ஒரு பொருட்டாகவே எந்த ஒரு தாயும் தகப்பனும் கருதவே இல்லை. எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு காரியமும் சோதனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் வழங்கிய அந்த செல்வத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து சரியான மார்க்கத்தை சொல்லி கொடுத்து நேரான வழியில வளர்க்கணுமா இல்லையா? அந்த குழந்தைகள் பெரியவர்களாக ஆகும் வரை அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு பதிவேடு எழுதப்படுவது இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். குழந்தைகளாக இருக்கும்போது அதுக்கு விவரம் தெரிஞ்சு வாலிபத்தை அடையும் வரை அது செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் பெற்றோர்கள் தான் பொறுப்பு. அறியாமல் 5 வயசுல அது செய்த காரணத்தினால் ஒரு கொலை நடந்தால், ஒரு விபரீதம் நடந்தால், ஒரு ஹராமான நிகழ்வுகள் ஏற்பட்டால், யாருக்காவது இழப்புகள் ஏற்பட்டால், யாருக்காவது கஷ்டங்கள் ஏற்பட்டால், துன்பங்கள் ஏற்பட்டால், அனைத்திற்கும் அந்த குழந்தைக்கு எந்த ஒரு தீமையும் எழுதப்படுவதில்லை. மாறாக பெற்றோர்கள் தான் அதற்குரிய பொறுப்பு. அவர்கள் தான் அந்த சுமையை சுமக்க வேண்டும். காரணம், அந்த குழந்தை வளர்ந்து வாலிபத்தை அடையும் வரை அதற்கு உரிய பொறுப்பாளிகள் பெற்றோர்கள். உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு பெற்றோர்களாவது இந்த குழந்தைக்கு, இந்த பிள்ளைக்கு நாம தான் பொறுப்பாளி என்று விளங்கி இருக்கிறார்களா? சொத்து சேர்க்கணும், அதுக்கு நாம பொறுப்புன்னு விளங்கி இருக்கிறார்கள். படிக்க வைக்கணும், நம்ம அதுக்கு பொறுப்புன்னு விளங்கி இருக்கிறார்கள். அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது நம்ம பொறுப்பு தான் விளங்கி இருக்கிறார்கள். அது பருவம் அடையும் வரை தான் பார்வையை விட்டு வெளியே சென்று வீடு திரும்பும் வரை அது என்னென்ன காரியங்கள் செய்வதுங்கிறதுல ஒவ்வொரு தாயும் தகப்பனும் கவனமாக பார்க்குறீங்களா? அதை கவனிக்கிறீங்களா? ஆனால் தூரமாக போயிட்டு வர்றதை விடுங்க, கண்ணெதிர ஒரு தாய்க்கு முன்னால் 2-3 குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு தாய்க்கு முன்னால் அந்த குழந்தைகள் எங்கே ஓடுது, என்ன செய்யுது, என்னென்ன அக்கிரமங்கள் பண்ணுது, எனக்கு என்னன்னு இவங்க படுக்க இது மேலேயே மழை பெஞ்ச மாதிரி போய்கிட்டு இருப்பாங்க. அப்படிதான் தகப்பனும். அப்ப தாயும் தகப்பனுடைய கண் பார்வையில் தன் குழந்தைகள் நடமாட வேண்டும், தன்னுடைய குழந்தைகள் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு அசைவையும் நம்ம கவனிக்கணும். என்ன செய்யுது அது, எப்படி அடுத்த கால் ஸ்டெப் எடுத்து வைக்குது, அடுத்த பேச்சை எப்படி பேசுது. நல்லதை செய்தால் தட்டி கொடுத்து ஆர்வமூட்டி பாராட்ட வேண்டும். தீயதை செய்தால் அடித்து கண்டித்து குழந்தையை கண்ட்ரோலாக வளர்க்க வேண்டும். குழந்தை அதுக்கு ஒன்றா தெரியும், அது பச்சை புள்ள, அதுக்கு என்ன தெரியும்? ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, இது தாயும் தகப்பனும் சொல்லக்கூடிய செய்தி. அதுக்கு என்ன தெரியும்? அதுக்கு ஒன்றும் தெரியாதுதான். உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் தானே அதுக்குரிய பொறுப்பாளி. நல்லது செஞ்சால் தட்டி கொடுக்கணும், தப்பை செஞ்சால் அது உடனே தடுக்கணுமா இல்லையா? செஞ்சீங்களா? அந்த அடிப்படையில் இன்னைக்கு எங்கே போய் நிற்குது என்றுன்னு கேட்டால், பெற்றோர்களை யார் எந்த பிள்ளைகள் கவனிக்குது? இப்போ ஆரம்ப காலத்தில் நாங்கள் இருந்த காலத்தில், சின்ன பிள்ளையா நாங்கள் இருந்த காலத்துலலாம் எப்படி பொத்தி பொத்தி தங்களுடைய பெற்றோர்களை அவர்கள் கவனிப்பார்கள் அந்த காலத்தில் வயோதிகர்களை. அதில் 1% கூட இன்னைக்கு இல்லை. அந்த மாதிரி போயிடுச்சு. அதற்கு மிக முக்கியமாக இந்த குழந்தைகளுடைய வளர்ப்பு முறையை கவனத்தில் கொண்டு நீங்கள் வளர்க்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளணும். அந்த குழந்தைகளுக்காக வீண் விரயம் செய்வதனாலேயும் நீங்கள் அல்லாவிடம் மாட்டிக்கொள்ள இருக்கிறீர்கள், பிடிக்கப்பட இருக்கிறீர்கள். அந்த தேவைகளை குழந்தைகளை பார்க்கறதெல்லாம் ஆசைப்படும்.
அந்த குழந்தைக்கு என்ன அவசியம் தேவை என்பதை நீங்கள் தான் முடிவு பண்ண வேண்டும். குழந்தைகளுக்கு நமக்கு என்ன தேவை என்பதை அவைகள் முடிவு செய்யக்கூடாது. அவர்கள் பருவம் வந்து அவர்கள் சம்பாதித்து அதன் பிறகு அவர்கள் செய்ய வேண்டும். உங்க கண்ட்ரோலில் இருக்கிற வரலையும் அந்த குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பார்க்கறதெல்லாம் ஆசைப்படும், அதுக்காக எது நல்லது எது நன்மை பயக்கும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதிலேயும் கவனக்குறைவாக பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாத்தில் ஒரு குழந்தை பருவமடைந்த பிறகு அதன் செயலுக்கான பொறுப்பும் கேள்வி கணக்கும் தொடங்குகின்றன. அதுவரை செயல்படக்கூடிய அனைத்து தீமைகளுக்கும் நீங்கள் தான் பொறுப்பாளி, அதற்கு நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தயவு செய்து புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. எனினும் பெற்றோர்களுக்காக நாம் உயிரோடு இருக்கும் வரை நமது பிள்ளைகளுக்கு அறிவுரைகளை கூறியும் எச்சரிக்கை செய்து கொண்டும் தான் இருக்க வேண்டும். அது எத்தனை வயசானாலும் சரி, நாம உயிரோடு இருக்கும் வரை நம்மளுடைய பிள்ளைகளுக்கு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் மக்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுரைகளை கூறிக்கொண்டே இருந்தார்கள் என்பது நமக்கான மிகப்பெரிய உதாரணமாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது மக்களுக்கு பல அறிவுரைகளை கூறினார். அவற்றில் இரண்டு உதாரணங்களை மட்டும் இங்கு நாம முன்மாதிரியாக இந்த காணொலியில சுருக்கத்திற்காக எடுத்துக்கொள்வோம். என் மக்களே, நீங்கள் சென்று யூசுஃபையும் அவரது சகோதரரையும் நன்றாக தேடுங்கள். எங்க எகிப்தில் இருக்காங்க அவங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பார்வையற்று குழந்தையை பறித்த வச்சு இங்கே இருக்கிறாங்க, அவங்க வேற பகுதியில் இருக்கிறாங்க. அப்போ தங்களுடைய பிள்ளைகளை எல்லாம் போய் தேடும்படி போக சொல்கிறாங்க. அப்போது அல்லாஹுவின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். அவங்களுக்கு சொல்லி அனுப்பக்கூடிய அறிவுரை. ஏக இறைவனை மறுக்கும் கூட்டத்தை தவிர வேறு யாரும் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழக்க மாட்டார்கள் என்று கூறி அனுப்புகிறார்கள். இதை நீங்கள் சூரத்துல் யூசுப் 12வது அத்தியாயம் 87வது வசனத்தில் விரிவாக பார்க்கலாம். யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய போது நீங்கள் சாட்சியாக இருந்தீர்களா? அப்பொழுது அவர் தம் குமாரன் தன் மக்களிடம், தான் பெற்ற மக்களிடம், யாரு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணம் நெருங்கிய அந்த சக்கராத் வேலைன்னு சொல்லுவோமே, அந்த நேரத்தில் நீங்கள் சாட்சியாக இருந்தீர்களா? இல்லை. இந்தா கேட்டுக்கோங்க, என்ன அல்லாஹ் நமக்கு அறிவிச்சு தரான். அப்போது அவருடைய மரண வேளையில் அவர் தம் குமாரர்களிடம், தன் மக்களிடம், எனக்கு பின் நீங்கள் யாரை வணங்குவீர்கள்?
என்று கேட்டதற்கு அந்த மக்கள் பதில் கூறுகிறார்கள், உங்கள் நாயனை உங்கள் மூதாதையர் இப்ராஹிம் அலைஹிவஸல்லம், இஸ்மாயில் அலைஹிவஸல்லம், இஸ்ஹாக் அலைஹிவஸல்லம் ஆகியோரின் நாயனான அல்லாஹ் ஒருவனைத்தான் நாங்கள் வணங்குவோம். அவனுக்கே நாங்கள் முற்றிலும் கட்டுப்பட்டு வழிபட்டு முஸ்லிம்களாகவே இருப்போம் என்று அவர்கள் கூறினார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயம் 133வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த இரண்டு உதாரணங்களிலிருந்து நமக்கு தெளிவான விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு அற்புதமான ஒரு வடிவம் நமக்கு கிடைக்கிறது. அது என்னவென்றால், நாம் எப்போது நமது பிள்ளைகளிடத்தில் அல்லாஹ் யார் என்பதை பற்றியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றியும் அவனுடைய மகத்துவத்தை பற்றியும் அவன் நமக்கு விதித்துள்ள கட்டளைகளை பற்றியும் அவனை சந்திக்க போகும் நாளை பற்றியும் அவன் நமக்கு வழங்க போகின்ற வெகுமதிகளை பற்றியும் தண்டனைகளை பற்றியும் நினைவூட்டியும் அறிவுறுத்தி கொண்டும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் நமக்கு மரணம் வரும் வரை. அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சக்கராத்து ஹாலில் கேட்ட வார்த்தையை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ எந்த நேரமும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு மறைவான விஷயங்களை, இதுவரை அவர்கள் அறிந்திராத விஷயங்களை தெளிவாக அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளிலிருந்தும் ஆதாரபூர்வமாக நாம் எதை அறிந்து கொண்டோமோ அவைகளை தெளிவாக எடுத்துக்கொண்டு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். எந்த ஒரு தவறான விஷயத்தை அவர்கள் செய்தாலும், அவர்கள் சிறுவர்களாக இருந்தாலும் நல்ல வாலிபத்தை அடைந்து விட்டாலும் அதை சொல்லி நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும், எச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறான். அவனுக்கு மறைவானதாக எதையும் நாம் இங்கே செய்ய முடியாது. அனைத்தும் குறிப்பெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் அந்த உலகத்தில் சோதனைக்காக அனுப்பப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அனைத்து விஷயங்களையும் நமக்கு சோதனையாக ஏற்படுத்தி இருக்கிறான். அதில் முழுமையாக நம்ம இறைவனுடைய அச்சத்தை பேணக்கூடியவர்களாக, தவறான எந்த ஒரு செயலிலும் ஈடுபடக்கூடாது என்ற எச்சரிக்கையோடு நாம் அனைத்து விஷயங்களையும் அணுக வேண்டும். அப்படி நாம் நடந்தால் மட்டும்தான் மறுமை என்ற அந்த இன்னொரு வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற முடியும்.
அந்த சொர்க்கம் நரகத்தை பற்றி அடிக்கடி அவர்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்க வேண்டும். அந்த சொர்க்கம் யாருக்குரியது என்பதை அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்க வேண்டும். கொழுந்து விட்டு எரியும் இந்த நரக நெருப்பை பற்றியும் அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு செல்லக்கூடியவர்கள் யார், எதற்காகவெல்லாம் அதற்கு அங்கிருந்து வேதனைப்படுத்தப்படுவார்கள் என்பதையும் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியிருக்கும். அனைத்து விஷயங்களிலும் ஏராளமான செய்திகள் குர்ஆனிலும் நபிமொழியிலும் நமக்கு புதைந்து கிடக்கின்றன. அல்லாஹ் நன்மையை ஏவுவதையும் தீமையை தடுப்பதையும் ஒரு முஸ்லீமுக்கு கடமையாக ஆக்கியிருக்கின்றான். ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அதை கடமையாக ஆக்கியிருக்கிறான். அதனால் நன்மையை ஏவுவதின் மூலமாகவும் தீமையை தடுப்பதின் மூலமாகவும் அவனை தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள முடியும். அடிக்கடி அவைகளை நினைவுபடுத்திக் கொள்ள முடியும். முழுமையாக சைத்தானுடைய தீங்கை விட்டும் நாம் விலகி இருக்க முடியும். ஆக இந்த கடமையை நமது வாழ்நாள் முழுவதிலும் அனைவரிடத்திலும் நாம் நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று இருக்கும்போது, வளர்ந்து விட்டவர்கள் என்கிற காரணத்திற்காக, நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள் என்ற காரணத்திற்காக நம்மால் எப்படி இந்த கடமையை நம்முடைய பிள்ளைகளிடத்தில் செய்யாமல் இருக்க முடியும் என்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் பேரன் பேத்திகள் பெற்று வயது முதிர்ந்த நிலையில் இருப்பவர்கள் கூட உயிருடன் இருக்கும் அவர்களுடைய பெற்றோரை சந்திக்க செல்லும்போது அந்த பெற்றோர்கள் அவர்களுடைய வயதான பிள்ளைகளை பார்த்து ஒழுங்காக தொழுகையை கடைபிடிக்கவும் சரியாக நோன்பை நிறைவேற்றவும் என்றும் தொழிலிலும் வீட்டு வேலைகளிலும் மும்பரமாக இருப்பதால் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை வைத்துவிட வேண்டாம் என்பது போன்ற அறிவுரைகளை கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒருவருக்கு எவ்வளவு வயதானாலும் சரியா இருந்தாலும், அவருடைய முடிவுகள் எவ்வளவு முடிகள் எவ்வளவு நரைத்திருந்தாலும் சரி, அவர் உயிரோடு இருக்கும் வரை அவருடைய பெற்றோருக்கு அவர் பிள்ளைதான். ஆகவே உயிரோடு இருக்கும் வரையில் பெற்றோர்களுக்கு தமது பிள்ளைகளை நேர்வழிப்படுத்தும் பொறுப்பு உண்டு என்பதை நாம் எந்த தருணத்திலும் மறந்துவிடக்கூடாது. இதன் மூலமாகவே நமது மரணத்திற்கு பிறகு நமக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய துவா செய்யும் பிள்ளைகளாக அவர்களை நாம் விட்டு செல்ல முடியும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல, என் இறைவனே, நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை பரிவோடு அந்த எனது தாயும் தந்தையும் அந்த இருவரும் என்னை வளர்த்தது போல் நீயும் அவர்கள் இருவருக்கும் அருள் புரி, கிருபை செய் என்று பிரார்த்திக்கும்படி அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். சூரத்துல் இஸ்ராவில் 24வது வசனத்தில் நீங்கள் இதை பார்க்கலாம். அல்லாஹ் நம் பெற்றோர்களை மன்னித்து அவர்களின் மீது கருணை காட்டி மறுமையில் அவர்கள் அனைவரின் அந்தஸ்தை உயர்த்தும்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் அல்லாவிடம் கையேந்தி அனைத்து மனிதர்களும் அவர்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி தங்களுடைய பெற்றோர்களுக்கு பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை ஒரு காலமும் நம்ம மறந்துவிடக்கூடாது. அப்போ நீங்கள் நல்லொழுக்கம் உள்ள பிள்ளையாக வளர்ப்பதாக இருந்தால் மேற் சொன்ன செய்திகளை கொஞ்சம் ஆசை போட்டு பார்த்து இன்னும் நிறையா சொல்ல விடுபட்டிருக்கோம், டைம் ஆயிடுச்சு. அதனால் உரையை முடித்துக்கொள்கிறேன். சரியான முறையில் என்ன சொல்ல வரேங்கிறத சிந்தித்து செயல்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இது பதிவு எழுத்துப்பூர்வமாகவும் எழுதியிருக்கிறேன். என்ன அனைவரும் மறந்துடாமல் தெளிவாக நான் சொல்ல வந்த இந்த மேட்டரை புரிந்து கொண்டு அதன்படி உங்கள் பிள்ளைகளிடம் நடக்க வேண்டிய பெற்றோர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதில் நான் அல்லாவிடம் பிரார்த்திக்கிறேன். நீங்களும் அல்லாவிடம் பிரார்த்திங்க. அதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக் அல்லா ஹைரா.